தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து இன்று வெளியிட்டிருக்காங்க. இதில் 97 லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த புதிய வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கா அப்படிங்கிறது உங்கள் மொபைல் மூலமாக நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கூகுளில் எலெக்ஷன் கமிஷனுடைய electoralsearch.eci.government.in இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து இபிக் மூலம் தேடல், சர்ச் பை இபிக் அப்படின்னு இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணிக்கிட்டு லாங்குவேஜில் தமிழுங்கிறத செலக்ட் பண்ணிக்கங்க. இபிக் நம்பரில் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் வந்து கொடுத்துங்க. ஸ்டேட் மாநிலத்தில் தமிழ்நாடு அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. கீழே கேப்சா கோட் இருக்கும். அந்த கேப்சா கோடு வந்து அதை பார்த்து டைப் பண்ணிக்கிட்டு கீழே சர்ச் அப்படின்னு இருக்கும். அந்த சர்ச்சுங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். மொழி வந்து தமிழ் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இபிக் நம்பரில் ஓட்டர் ஐடி நம்பர் வந்து டைப் பண்ணிவிட்டு ஸ்டேட்டில் தமிழ்நாடுங்கிறத டைப் பண்ணிவிட்டு கீழே கேப்சா கோட் டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுங்கிறத கொடுக்குறோம். கொடுத்தா அந்த மாதிரி லோடிங் ஆகிட்டு கீழே வந்து உங்களுடைய டீட்டெயில் வந்துடும். இந்த பட்டியலில் உங்கள் பெயர் இருந்துச்சுன்னா உங்களுடைய டீட்டெயில் வந்து கீழே வந்துடும். அதில் வியூ டீட்டெயில்னு கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுடைய பேர், அப்பா பேர், அட்ரஸ், பாகம் எண், சீரியல் நம்பரு, எந்த வாக்குச்சாவடியில் நீங்கள் ஓட்டு போடணும், உங்களுடைய பிஎல்ஓ பேர், அவங்களுடைய மொபைல் நம்பர், எல்லா டீட்டெயில்ஸும் இதிலே வந்துடும். புதிய வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களது பெயர் இருந்தால் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவே மொபைல் மூலமாகவே செக் பண்ணி பார்த்துக்கலாம்.